ரேக்லா நண்பர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை புரிந்து காலை முதல் ரேக்லா பந்தயத்தையும் ஓட்டிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற எனது சகோதரன் தொண்டாமுத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், பொள்ளாச்சி தெற்கு தெற்கு ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி கதிர்வேல் அவர்களே, ஆனைமலை வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி யுவராஜ் அவர்களே, கிருஷ்ணாம்பாளையத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கிருஷ்ண ராஜ் அவர்களே, மகளிர் அணியினுடைய தொண்டரணி அமைப்பாளர் கவிதா அவர்களே, வீரப்பன் அவர்களே மற்றும் ரேக்லாவுடைய நண்பர் அவர்களே, ஈயனார் அவர்களே, தம்பி மாப்பிள்ளை அவர்களே, காட்டப்பாளையத்தினுடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களே, கிருஷ்ணாம்பாளையத்தினுடைய பாலு அண்ணன் அவர்களே, கம்பாலவட்டியினுடைய அண்ணன் கிருஷ்ண ராஜ் அவர்களே, கே வி பாலராஜ் அண்ணன் அவர்களே, சோமந்துறை தென்சித்தூருடைய ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்களே, செல்வராஜ் அவர்களே மற்றும் கழகத்தினுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ரேக்லா ரேஸ் நாம் எத்தனையோ பேச வேண்டும். இந்த ரேக்லா ரேஸ் ஆனது இதுவரை நடந்த ரேக்லா பந்தயங்களில் மிகவும் அதிகமான வண்டிகள் கலந்து கொண்ட ஒரே ரேக்லா பந்தயம் என்று சொன்னால் இன்று ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக நடந்த ரேக்லா பந்தயம் என்பதை சிறப்பாக உங்கள் முன்னிலே சொல்கின்றேன். அதைவிட இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட நடக்காமல் மிக அருமையாக நடந்ததுக்கு காரணம் இங்கே வந்த ரேகா என்னுடைய ரேக்லா நண்பர்களும் கழகத்தினுடைய தோழர்களும் இதற்கு எல்லாம் அருமையாக இங்கே திரளாக கலந்து கொண்ட பார்வையாளர்களாகிய பொதுமக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு ஒன்று மட்டும் இருந்தால் இது போல் ரேக்லா பந்தயத்தை நாங்கள் பதினைஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை அல்ல, வாரம் இருமுறை ஆனாலும் எங்களால் நடத்த முடியும் என்பதை நான் இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நேற்று முதல் ஒரு சில சம்பவங்கள் நடந்தது. அதை இங்கே சொல்லி என்னுடைய இதையை நான் தாழ்வாக நினைத்துக் கொள்ளவில்லை. யாராருக்கு தெரியுமோ அவர்களுக்கு தெரியும். நமது ரேக்லா நண்பனுடைய சீரியலுக்கெல்லாம் தெரியும். நாங்கள் நாங்கள் இங்கு ரேக்லா நடத்துகின்றோம் என்று சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சட்டத்திட்டத்தை மதித்து நடத்தக்கூடியவர்கள் ஒன்று. இன்றைய சூழ்நிலையில் தேர்தலுடைய சட்டத்திட்டங்களுக்கு அடிபட்டு எவ்வாறு நடத்த வேண்டும் என்போ அந்த நிலையில் நாங்கள் நடத்துகின்றவர்கள். இவ்வளவு பிரம்மாண்டமான ரேக்லா பந்தயத்திற்கு இன்று மாண்புமிகு தமிழகத்தினுடைய அமைச்சர்கள் அண்ணன் வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் முத்துசாமி அவர்களும், செய்தித்துறை அமைச்சர் அண்ணன் மூபே சாமிநாதன் அவர்களும், உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் அண்ணன் சக்கரபாணி அவர்களும், அதுபோல மாவட்ட கழகத்துடைய செயலாளர், பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இங்கு வராததற்கு காரணம் தேர்தலினுடைய சட்டத்திட்ட விதிமுறையை மதித்துத்தான் என்பதை எங்களுக்கு இடையூறு செய்தவர்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ளுங்கள். அரசியல் நாகரிகத்தோடு இனிமேல் நடந்து கொள்ளுங்கள். எங்களுடைய ரேக்லாவை போ நாங்கள் ரேக்லாவை பொறுத்தவரை அரசியல் என்பது கிடையாது. அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய ரேக்லா பந்தயம் ஒன்றுதான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவுபடுத்திக் கொண்டு நான் அவர்களை பற்றி அதிகமாக பேசி நான் என்னையோ உங்களையோ தரந்தாட்டிக் கொள்ளவில்லை என்பதை இந்த நேரத்திலே உங்களிடத்தும் பேசியும் ஆக வேண்டும், முழுதாக பேச வேண்டிய அவசியம் இல்லை என்பதை சொல்லி நேற்று முதல் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்த காவல்துறையினுடைய அதிகாரிகளையும் வட்டார வளர்ச்சித்துறை ஐயா ஊரக வளர்ச்சி மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் சிறப்பான முறையிலே நான் இங்கே ஆனைமலை கிழக்கொன்றியத்தின் சார்பாகவும் ரேக்லா நண்பர்களுடைய சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அதிக நேரம் பேசாமல் பரிசினை வழங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தினுடைய செயலாளர் தம்பி கதிர்வேல் அவர்கள், ஆனைமலை வடக்கொன்றியத்தினுடைய செயலாளர் யுவராஜ் அவர்கள் கொண்டாடுகிறார்.
கொஞ்சம் வழி விடுங்க ஜீப்புக்கு. பார்த்து பார்த்து போங்க, ஜீப் வர்றேன்.
ஆனைமலை
கொஞ்சம் வழி விடுங்க பார்க்கலாம்.
ஆனைமலை வடக்கொன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி யுவராஜ் அவர்கள் கிருஷ்ணாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் கொண்டாடுகிறார். கிருஷ்ணாம்பாளையத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவரும் நமது மாவட்டத்தினுடைய அமைப்பாளரும் சகோதரர் அண்ணன் அவர்கள் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் கவிதா அவர்களுக்கு பொன்னாடியர். சகோதரர் வீரப்பன் விவசாய அணியினுடைய துணை அமைப்பாளர் வீரப்பன் அவர்களுக்கு தொண்டரணி அமைப்பாளர் கவிதா அவர்கள் இப்பொழுது பொன்னாடியார். கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு தொண்டாமுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவரும் தெற்கொன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பொன்னடியார். கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கோட்டூர் பேரூர் கழகத்தினுடைய நான்காவது வார்டு உறுப்பினரும் கோட்டூர் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் கே வி பாலராஜ். சோமந்துறை தென்சுத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் ஜி ஜீவா ஜெகதாம்பி அவர்களுக்கு குழந்தைவேல் அவர்கள் சாடுகள். செல்வராஜ் அண்ணன் கழகத்தினுடைய மூத்த செல்வராஜ் அண்ணன் அவர்களுக்கு கோட்டூர் பேரூர் கழக செயலாளர் கே வி பாலராஜ் அவர்கள் கொண்டாடி. சொந்தமா இரண்டு ஊராட்சிகள் இணைந்து செயல்படுகின்ற வகையில் சட்டப்பாளையத்தினுடைய ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர்களுக்கு தொண்டாமுத்தனுடைய ஊராட்சி மன்ற தலைவர் இப்பொழுது கொண்டாடுகிறார்.
பந்தல் நாகராஜ் அவர்கள் ஒன்றியாக கடுமையான சிறப்பு இருக்கின்றோம்.
துறையூர் கிளை கழகத்தினுடைய செயலாளர் சி என் ஆர் என்பது தலைவோடு இருக்கின்ற எனது சகோதரர் அவர்களுக்கு காட்டுப்பாளையத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார். எங்களுடைய ரேக்லாவுடைய மூத்த முன்னோடி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்றோம். திருச்சாம்பாளையம் பாலு அண்ணன் அவர்களுக்கு தொண்டாமுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கதிர்வேல் இப்பொழுது பொன்னாடை அணி எல்லாருக்கும் மேல ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பொன்னாடை.
கொஞ்சம் வழி விடுங்க காருக்கு, வழி விடு, வழி விடுங்க பார்க்கலாம். போட்டு போட்டு வண்டி போட்டுங்க.
எந்த வகையிலையும் போக்குவரத்து இடையூறு இல்லாம பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் ரேக்லானுடைய நண்பர்கள் சிறப்பாக இது இன்று வரை நடந்தது போல் இதுவர் நடந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றனர். வாழ பிரைஸ் ஆகிட்டீங்களா? சீக்கிரமா. இங்கே ஒன்றிய செயலாளர் சார்பாக நானாவே உனக்கு பொன்னாடி
இருநூறு மீட்டரில் முதல் பரிசு முக்கால் பவுன் தங்க நாணயம் வழங்குபவர் பி கவிதா பிரசாத் அவர்கள், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் கரியாச்செட்டிபாளையம் அவர்கள். பெறுவர் அகிலேஷ் செங்கண்டிபுதூர் செல்வராஜ் உடையகலாம். இரண்டாம் பரிசு ஒருவர் ஆர் டி எம் அவர்கள் பொள்ளாச்சி. பெறுவர் வி எம் ரவிச்சந்திரன் வேட்டைக்காரன் புதூர் தலைவர் சந்தோஷ் கிருஷ்ணா பண்ணை கிணறு. மூன்றாம் பரிசு கால்பவன் தங்க நாணயம் வழங்குபவர் ரவிபாஸ்கர் அவர்கள், ஒன்றிய பிரதிநிதி அங்கலக்குறிச்சி. பெறுவர் டி யுவராஜ் தலைவர் ரெட்டியாரூர் அரவிந்த் கவுண்டர் கணக்கம்பேட்டி.
நான்காம் பரிசு ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்குபவர் எம் பி காளிங்கராஜ் அவர்கள், ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தினுடைய துணை செயலாளர், கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம். பெறுவர் வசந்தகுமார் கருப்பட்டிபாளையம், ராகுல் பழனிசாமி வட்டமலைபுதூர். இந்த பரிசினை வழங்குபவர் வடக்கொன்றியத்தினுடைய செயலாளர் ஹிமாலயா யுவராஜ் அவர்கள். ஐந்தாம் பரிசு வழங்குபவர் திருமதி ஜெகாதாம்பிகை ஜீவா அவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர் தென்சித்தூர். பெறுபவர் ஏ டி காளிமுத்து தலைவர், கே காளிமுத்துராஜன் தலைவர், முத்துக்கோணனூர் ஆறுசாமி தொண்டாமுத்தூர். ஆறாம் பரிசு பெறுவர் வழங்குபவர் கமலக்கண்ணன் அவர்கள், ஸ்ரீ சசிகணபதி லாரி சர்வீஸ் நாம சுங்கம். பெறுவர் திரவை தம்பி சரவணம்பட்டி கோவை ஜெயபிரகாஷ் துங்காதி. ஏழாம் பரிசு ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்குபவர் ஏ பாலு அவர்கள், பைனான்ஸ் அங்கலக்குறிச்சி. பெறுபவர் பரமேஸ்வரன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், திருவிக்கி ஜெகதீஷ் கவுண்டிச்சிபுதார். எட்டாம் பரிசு ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்குபவர் சதீஷ்குமார் அவர்கள், சுபலஸ்காயஸ் பார்வடையோர் கிளைக்கழக செயலாளர். பெறுவர் ஸ்ரீ செந்தூர் முருகன் ரேக்லா கண்டிமந்தயம் கர்ணன் கொங்கல் நகரம். பத்தாம் பரிசு ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்குபவர் ஒன்பது வாங்கியாச்சுங்களா? ஒன்பதாம் பரிசு வழங்குபவர் ஜெயராம் பாரதி என்ற அமனேஸ்வரன் அவர்கள், ஸ்ரீ வேலவன் பைபோஸ் புள்ளை உணனார். பெறுவர் சந்தோஷ் கிருஷ்ண. எட்டாம் பரிசு சந்தோஷ் கிருஷ்ணா பண்ணை கிணறு அன்பு தினேஷ் வீரப்பனூர். எட்டாம் பரிசு. ஒன்பதாம் பரிசு வழங்குபவர் ஜெயராம் பாரதி அண்ட் அமலீஸ்வரன், ஸ்ரீ வேலவன் பைபோஸ் புள்ளிகுணனார். பத்தாம் பரிசு ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்குபவர் ஜே சுரேஷன் பிரதேஷ் அவர்கள், அறந்தாங்கி புதுக்கோட்டை. பெறுவர் விக்னேஸ்வரி சுவாமி கரையூர் தாராபுரம் செந்தில் செட்டியார். பதினோராம் பரிசு முதல் இருபத்தி ஐந்தாம் பரிசு வரை பதினைந்து பரிசுகள் இருபது கிராம் வெள்ளி நாணயங்களாக வழங்குபவர் ஸ்ரீ புவனா அவர்கள், வழக்கறிஞர், அர்த்தநாரிபாளையம். பதி ஓராம் பரிசு பெறுவார் பி ஜி தனசேகர் போலரை, சிவஞானம், அர்த்தநாரிபாளையம். பணி இரண்டாம் பரிசு பெறுவார் கே எஸ் ஸ்ரீதரணி கரியாம்பேட்டை, திரு செந்தூர் முருகன் வேலன் ரேக்லா.
பதிமூணு முதல் முப்பது வரை வெள்ளி நாணயங்களை வழங்குகின்றவர்கள் எழுபது ஏ பாய்ஸ் அவர்கள் அனைவரும் மேடைக்கு வரும்.
பதிமூன்றாம் பரிசு பெறுவார் கே எஸ் ராசு குறிஞ்சேரி, சிரவை தம்பி, சரவணம்பட்டி கோவை. பதினாலாம் பரிசு பெறுவார் பிரபு ஆத்துக்குமாரபாளையம். பதி ஐந்தாம் பரிசு பெறுவார் S M P Dheeran Vignesh Karthi, K G Pudur, K Ranjith Kumar Periyaputhur. பதி பதினாறு பரிசு பெறுவார் எஸ் நடராஜ் முத்தல்.
இப்ப கொடுக்கறதான் பாரு பதினஞ்சாவது வயசு
பதினான்காம் பரிசு பெறுவார் பிரபு ஆத்துக்குமாரபாளையம்.
பாரு, இங்க பார்த்துட்டு பேசி இப்ப கொடுக்கறதா பதினஞ்சாவது வயசு.
கொடுங்க. பதினாறாம் பரிசு பெறுவார் எஸ் நடராஜ் முத்தநாயக்கம்பேட்டி, விகல் நாச்சிமுத்து கவுண்டர் சிக்கனூத்து. பிரைஸ் முப்பத்தி ஏழு பிரைஸ் எல்லாத்துக்கும் தெரியுங்க, நான் போட்டு காட்டுங்க, எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. பதினாறு வாங்கியாச்சுங்களா? பதினேழாம் பரிசு பெறுவார் முரளி மௌனேஷ் குறிஞ்சேரி, ஸ்ரீ செந்தூர் முருகன் ரேக்லா லட்சுமி. பரிசு பெறுவார் அபினவ் அபிமன்யு தேவநல்லூர், ரத்ன சபாபதி ஜெயஷார் ஆம்பியர் தாராபுரம். வேற ஒருத்தர் வாங்க. பத்தொன்பதாம் பரிசு பெறுவார் மணிக்குட்டி மலையாண்டிப்பட்டினம், சிவஞானம் அர்த்தநாரிபாளையம்.
பிரகாஷ், அதுக்குள்ள அவசர ஓரமா வண்டி நிறுத்திட்டு வாங்க மேல. பிரகாஷ், ஓரமா வண்டி நிறுத்திட்டு மேல வாங்க.
இருபதாம் பரிசு பெறுவார் கே செல்வகுமார் பழி ஜெயபிரகாஷ் துங்காதி.
இருபத்தி ஓராம் பரிசு பெறுவார் குரு சஞ்சய் புள்ளைகுணனார் கே எஸ் சகிலன் we Kaliyapuram.
ஆளு கொண்டு வாங்கிட்டீங்க. இருபத்தஞ்சாவதுக்கு நான் போய்க்கிறேன்.
இருபத்தி இரண்டாம் பரிசு பெறுவார் சொக்கலிங்கம் காளிப்பேட்டி மங்களம். இருபத்தி மூன்றாம் பரிசு பெறுவார் பி சாந்தி வைஷ்ணவார். இருபத்தி நான்காம் பரிசு பெறுவார் ஏ ஜோதி வி எம் டி தங்கவேல் பெரியாக்கோணனார். இருபத்தி ஐந்தாம் பரிசு பெறுவார் சந்தோஷ் சாத்துக்குமாரபாளையம் வி எஸ் சுரேந்தர் வேடவெட்டி.
போதுப்பட்டினு
இருபத்தி ஆறாம் பரிசு பெறுவார் செல்வராஜ் உதயகுலம் எஸ் சி அன்யா காணல் புதார்.
வேடவட்டியா?
இருபத்தி ஏழாம் பரிசு பெறுவார் எம்ஆர்பி டோடர்ஸ் மகக்கவுண்டன் புதார் ராமமூர்த்தி ஜோத்தம்பேட்டி. இருபத்தி எட்டாம் பரிசு பெறுவார் ஏடிஎஸ் முகமது அலி காம்பரத்தி சோலாய். ஏடிஎஸ் முகமது அலி காம்பரத்தி சோலாய். இருபத்தி ஒன்பதாம் பரிசு பெறுவார் எம்லோகிச்சி பேட்டி அண்ணாதுரை தாராபுரம். வாங்க அறுபத்து
வாங்கிட்டு
என்னை அறுபத்தி வாங்க பரிசு அண்ணாதுரை பரிசு கலைச்செல்வா குருசாமி. முப்பதாம் பரிசு பெறுவார் கே ரத்னசாமி வி காளிபாளையம். முப்பத்தி ஓராம் பரிசு பெறுவார் வடிவேல் வயல்கரை பேட்டி தங்கராஜ் சேனாபதி ராசாம்பேட்டி. முப்பத்தி இரண்டாம் பரிசு பெறுவார் சின்னத்தம்பி சின்னப்பன் வேளாங்கட்டு புதூர் எமருள் சந்திராபுரம். முப்பத்தி மூன்றாம் பரிசு பெறுவார் பி சந்திரன் சக்திவேல் கொள்ளுப்பாளையம் ரவி மூத்தாம்பாளையம்.
முப்பத்தி நான்காம் பரிசு பெறுவார் சஞ்சீவி நாச்சிமுத்து கோட்டூர் மலையாண்டுபட்டினம் பி கார்த்திக் போதுபட்டி. பி கார்த்திக் போதுபட்டி.
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி ஐந்தாம் பரிசு பெறுவார் எம் அருள் சந்திராபுரம். புரிஞ்சுக்கோங்க, தெரியுங்க, நல்லா தெரியும். முதல் பரிசு வழங்குபவர் முக்கால் பவுன் தங்க நாணயம் எம் வீரப்பன் அவர்கள், கெங்கம்பாளையம் மாவட்ட விவசாய அணி தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர். பெறுவர் K S Akilan T Kaliyapuram Prabhu Puravipalayam. இரண்டாம் பரிசு அரை பவுன் தங்க நாணயம் வழங்குபவர் ஆனந்த் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், ஜல்லிக்கட்டு ஊராட்சி. பெறுவர் மனோகரன் கோவிந்தராஜ் தீபாலப்பட்டி ஏ காளிமுத்துராஜன் தலைவர் முத்துக்கோணனார். மூன்றாம் பரிசு கால்பவுன் தங்க நாணயம் வழங்குபவர் ஆர் சேனாதிபதி அவர்கள், வழக்கறிஞரணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர்.
ராம்குட்டி
பெறுவர் எஸ் சி ராஜா செட்டிகாபாளையம் சதீஷ்குமார் அங்கி தொழுவு.
ராம்குட்டி வாங்க வாங்க
நான்காம் பரிசு முதல் ஒன்பதாம் பரிசு வரை ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்குபவர் சின்ராஜ் என்கிற முருக பூபதி அவர்கள், எஸ் நல்லூர். நான்காம் பரிசு பெறுவர் மணிக்கூட்டி மலையாட்டுப்பட்டினம் ஜூஷ் முதன் முக்கூடல் ஜல்லிக்கட்டு.
பாலே மூன்றாம் பிரைஸ் இன்னும் முடியல ஒரே நிமிஷம்.
முதல் ஒன்பதாம் பரிசு வரை ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்குபவர் சின்ராஜ் என்கிற முருக பூபதி அவர்கள், எஸ் நல்லூர். நான்காம் பரிசு பெறுவர் மணிக்கூட்டி மலையாட்டுப்பட்டினம் ஜேஷ் முதன் முக்கூடல் ஜல்லிக்கட்டு. ஐந்தாம் பரிசு பெறுவர் டி யுவராஜ் தலைவர் ரெட்டியாரூர் கோபிகா ரமேஷ் ராமரவண்ணை மீனாட்சிபுரம். செல்லப்பன் முத்தநாயக்கம்பேட்டி ரமேஷ் மோகன்குமார் பத்தாம் நம்பர் முத்தார்.
ஏழாம் பரிசு பெறுவார் எஸ் மகிழன் குணபக்கரை செல்வராஜ் உதயகுலாம். எட்டாம் பரிசு பெறுவார் விசாகமுத்திரன் கொட்டமுத்தாம்பாளையம் பிரணேஷ் உடுக்கம்பாளையம்.
தல ஒரு பத்தே நிமிஷம் கூப்பிட்றேன், திருப்பி கூப்பிட்றேன். ஆமாம் தல, ஒரு பத்தே நிமிஷம் கூப்பிட்றேன், திருப்பி கூப்பிட்றேன்.
ஒன்பதாம் பரிசு பெறுவார் ஏடி காளிமுத்து தலைவர் ஆத்து பொள்ளாச்சி கனகு சூரேஸ்வரன் ரெட்டி. பத்தாம் பரிசு பெறுவார் பி பாலு மலையாண்டி கொண்டனார் பழனிசாமி மலையாண்டி கொண்டனார். பதினோராம் பரிசு பெறுபவர் ஹரிபிரணேஷ் தேவிப்பட்டினம் எஸ் பெரியதுரை புஷ்பத்வார். பதினோராம் பரிசு முதல் இருபதாம் பரிசு வரை பத்து பரிசுகள் இருபது கிராம் வெள்ளி நாணயங்கள் வழங்குபவர் தயாநிதி அவர்கள் அங்கலக்குறிச்சி. பதினோராம் பரிசு பெறுவார் ஹரிபிரணேஷ் தேவிப்பட்டினம் எஸ் பெரியதுரை புஷ்பத்வார்.
பிரசாந்த்,
பனிரெண்டாம் பரிசு பெறுவார் K S Sivaram Kumar Chettimallanputhur. K S Sivaram Kumar Chettimallanputhur. பதி மூன்றாம் பரிசு பெறுவார் டி யுவராஜ் தலைவர் ரெட்டியாரூர் அப்பாஸ் காம்பரத்து சென்னை. பதி நான்காம் பரிசு பெறுவார் என் சதீஷ்குமார் தலைவர் பத்தாம் பெருமத்தூர் எஸ் பவிக்ஷா கோவை.
இந்த பரிசுகளை வழங்குவர் எழுபது ஏ பாய்ஸ் ரெட்டியாரூர்.
பதினைந்தாம் பரிசு பெறுவார் எஸ் எஸ் கே கனகு சங்கம்பாளையம் ஜெயபிரகாஷ் நல்லாம்பள்ளி. பதி ஆறாம் பரிசு பெறுவார் என் சதீஷ்குமார் தலைவர் பத்தாம் நம்பர் முத்தார். என் சதீஷ்குமார் தலைவர் பத்தாம் நம்பர் முத்தார். பதி ஏழாம் பரிசு பெறுவார் சிரவை தம்பி சரவணம்பட்டி கோவை. சிரவை தம்பி சரவணம்பட்டி கோவை.
பதினெட்டாம் பரிசு பெறுவார் அப்பன் என்கிற K K Karuppusamy Athivalasur, M Sivanandam Pathana Perumathur, K Saravanakumar Sankarayapuram. பத்தொன்பதாம் பரிசு பெறுவார் கனிஷ்கா முத்துக்குமார் ராமநாதபுரம், பிரணேஷ் உடுக்கம்பாளையம். இருபதாம் பரிசு பெறுவார் எஸ் கே செந்தில்குமார் செலாம்பாளையம், அங்கமுத்து கவுண்டர் நல்லாம்பாளையம் காங்கேயம். இத்துடன் இறுதி நிறைவேற்றது. காலை முதல் மாலை வரை இந்த ரேக்லா பந்தயம் சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு பாதுகாப்பு வழங்கிய கண்ணியத்திற்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் உடற்கல்வி ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களோடு பணியாற்றிய சோமன் அவர்களுக்கும் கார்த்தி அவர்களுக்கும் யுவராஜ் அவர்களுக்கும் ஒளி ஒளி அமைப்பை ஏற்படுத்திய ஆனந்த் சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும் பந்தல் அமைத்த நாகராஜ் அவர்களுக்கும் ஒளிப்பதிவாளர் அன்பு பூபாலன் மூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் இந்த ரேக்லா பந்தயம் இந்த பகுதியிலே சிறப்பாக நடைபெற பக்கத்தில் இருக்கிற காட்டுக்காரர்கள் அனைவருக்கும் அந்த நேரத்திலே நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
ரேக்லா நண்பர் ஆனந்த், மூர்த்தி நான்கு பேரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அன்பு அன்பு கேமராமேன் அன்பு, மூர்த்தி, ஆனந்த் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சார் நீங்கள் போய் வாங்க.
பாலண்ணன் இங்கு வரவும். காலை முதல் இந்த ரேக்லா பந்தயத்தை தமது சிம்ம குரலால் வர்ணனை வழங்கிய எங்கள் அன்புக்குரிய அண்ணன் ஜெயபால் இங்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸ்கோர் குறித்த ஆசிரியர்கள் இங்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரேக்லா சிறப்பாக நடக்க பேருதவி புரிந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் அவர்களது குழுவினருக்கு ரேக்லா கிளப் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாலண்ணா வாங்க. அண்ணன் சுகுந்தனன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பாலண்ணா, காளைகளை வழிநடத்திய காளையரை தமது பேச்சால் எழுச்சியூட்டிய அண்ணன் பாலு அவர்களுக்கு, பாலு அவர்களும் கழகத்தின் பேச்சாளராகிய ஜெயபால் அவர்களுக்கு ரேக்லா கிளப் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஊராட்சி செயலர் மாப்பிள்ளை செந்தில்குமார் அவர்கள்.
இனிதே நடைபெற பேருதவி புரிந்த காவல்துறை உயர் அலுவலர்கள் அவர்களுக்கும், காவல்துறை அனைத்து நிலை நண்பர்களுக்கும் மற்றும் இதர அனைத்து துறை அலுவலர்களுக்கும், கழகத்தின் அனைத்து நிலை நண்பர்களுக்கும், பார்வையாளராக வந்து பேருதவி புரிந்த பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த ரேக்லா பந்தயம் சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த அனைத்து ரேக்லா நண்பர்களுக்கும் ரேக்லா கிளப் சார்பாக கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.